கடவுள் எந்த ஒரு செயலும் காரணம் இல்லாமல் செய்யறதில்லைங்கிறத நம்ம உடனே புரிஞ்சிக்கவே முடியாது. ஒரு காலகட்டம் வரும்போது தான் புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு இந்த ஒரு சின்ன கதை உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உண்மை கதை. நானே யூடியூப்பில் சொல்லியிருக்கிறேன், மறுபடியும் இன்னும் உங்களுக்காக சொல்கிறேன். ஒரு மாடசாமின்னு ஒருத்தர் கோயிலில் மணி அடிக்கிற வேலை அவருக்கு. அவருக்கு எழுத படிக்க தெரியாது. ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக அந்த கோயிலில் மணி அடிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த கோயிலுக்கு ஒரு புதிய ஒரு அதிகாரி வர்றாரு. அந்த அதிகாரி வந்துட்டு என்ன கண்டிஷன் போடுறாரு அப்படின்னா, இந்த கோயில் எழுத படிக்க தெரியாத ஆள் யாரும் இருக்கக்கூடாது, எல்லாருமே படித்தவங்களா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போடுறாரு. ஆனால் இந்த மாடசாமினால எழுத படிக்க தெரியாதனால அவர்கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி கேட்குறாரு, என்னை எப்படியாவது சேர்த்திங்க அப்படின்னு சொல்லி. இல்லை மாடசாமி, இது ரூல்ஸ் ஒன்றும் பண்ண முடியாது, நீ இத்தனை நாளாக இருந்துட்டு உனக்காக வேணால் ஒரு பணம் கொடுக்குறேன், நீ அதை வச்சு பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றாரு. அவனும் என்ன பண்ணுறான், அதுக்கப்புறம் பணத்தை வாங்கிட்டு என்ன பண்ணுன்னு தெரியாமல் அப்படியே ஊர் ஊராக போகும்போது ஒரு இடத்துல தண்ணித்தாகம் அடிக்குது. அந்த தண்ணித்தாகம் அடிக்கும்போது பக்கத்தில் டீ கடையாக இருக்கிற மாதிரி டீ கடையே எங்கேயுமே இல்லை. அந்த டீ கடை சரி நம்மளே ஒரு காசு தான் கையில் இருக்குது, ஒரு டீ கடை போடலான்னு சொல்லி பிளான் பண்ணி போடுறாங்க. அதுக்கப்புறம் அது நல்லா வளர்ச்சி அடையுது. அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக இன்னொரு கடை இன்னொரு கடை அப்படின்னு பெரிய லெவலில் போயிட்டுருக்குது. அப்போ நண்பர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிற பணத்தை வந்து கையில் வச்சுட்டு இருக்காத, பேங்கில் போய் டெபாசிட் பண்ணி வை அப்படின்னு சொல்லி சேஃப்டியாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரும் பேங்கில் போய் டெபாசிட் பண்ணி நம்மளாம் அமௌண்ட்டெல்லாம் நிறைய ஆகிட்டே இருக்குது. இந்த பணம் நிறைய ஆனதுக்கப்புறம் பேங்கில் மேனேஜர் வந்து என்ன பண்ணார், சரி டெபாசிட் பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக மாடசாமி கடைக்கு வர்றாங்க. மாடசாமி கடைக்கு வந்துட்டு இந்த மாதிரி உங்கள் அக்கௌண்ட்டில் இவ்வளோ பணம் இருக்குது, நீங்கள் இதை டெபாசிட் பண்ணலாம்னு சொல்லி கேட்க, என்ற அக்கௌண்ட் இவ்வளோ பணம் இருக்குதா, எனக்கு தெரியவே தெரியாதே அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக அந்த மாடசாமி சொல்ல, பேங்க் மேனேஜர் நாங்கள் தான் மாதம் மாதம் ஸ்டேட்மெண்ட்டு இதெல்லாம் அனுப்புகிறோம் இல்லையா, நீங்கள் பார்க்குறது இல்லையா அப்படிங்கும்போது, எனக்கு தான் எழுத படிக்கவே தெரியாதே அப்படிங்கும்போது சொல்லும்போது, ஓ உங்களால் எழுத படிக்க தெரியாமையே இவ்வளோ தூரம் நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா, உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சால் நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சிருப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் யதார்த்தமாக சொல்றாரு, நான் கோயிலில் மணி அடிச்சிட்டு இருந்திருப்பேன் அப்படின்ட்டு. இப்போது கடவுள் அவர் 25 உழைப்புக்கு ஒரு மாற்று ஏற்பாடாகத்தான் அங்கிருந்து வெளியே அனுப்புகிறாரு. வெளியே அனுப்பி அவர் விசுவர வளர்ச்சி அடைய வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. இதை வந்து நம்ம எப்போ புரிஞ்சுக்குவோம்னா, காலம் கடந்த பிறகு தான் புரிஞ்சுக்குவோம். ஆனால் உண்மையை கடவுளை முழுமையாக நம்புறவங்க எப்போவுமே எது நடந்தாலும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க தான் முழுமையாக கடவுளை நம்பினவங்க. இந்த கடவுளை அறகுறையாக நம்பினவங்க தான் எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, எது நடந்தாலும். தயவுசெய்து புலம்பாதீங்க. கடவுள் நமக்காக வேலை செஞ்சுட்டே இருக்கிறார், நம்மளை காப்பாற்றுறதுக்காக. தயவுசெய்து எது நடந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு கடந்து போங்க. வாழ்க்கை பிரமாதமாக இருக்கும்.